அன்பு சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் இளமை நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சமண முனிவர்கள் 400 பேர் இயற்றிய வெண்பாக்களின் தொகுப்பு தான் Naladiyar. முந்தைய பாடலில் தனக்கு தாயாகியவள் எங்கு விட்டுவிட்டு சென்று விட்டாள் என்பதை பற்றி பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். திருவிழாக்கள் நடக்கும் பொழுது ஆடுகளை பலி கொடுப்பது பண்டைய வழக்கம். அந்த சமயத்தில் ஆடுக்கு மாலையிட்டு உடுக்கை அடித்து பாட்டு பாடி ஆடு தின்பதற்காக இழை தழைகளை எல்லாம் கொடுத்து மகிழ்வார்கள். அடுத்த வினாடி சாவு வரும் என்று தெரியாத அந்த ஆடு அந்த தளிரை உண்டு மகிழும். ஆனால் மனிதனுக்கு அடுத்த வினாடி கூட சாவு வரும் என்பது தெரியும். ஆனாலும் அறவழியில் செல்லாமல் சிற்றின்பங்களில் ஈடுபடுவான். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 16. வெறியையர் வெங்கலத்து வேல்மகன் வாணி முறியார் நறுங்கண்ணி முன்னர் தயங்க மறிபுலகு உண்டன்ன மன்னா மகிழ்ச்சி அறிவுடையாளர் கண்ணில். அறிவுடையவர்கள் இளமை எழுச்சிகளை அறிவினைகட்கு ஊறு செய்யும் என்று அறிந்து அஞ்சுவாரை அல்லால் அதனை நுகர்ந்து களிப்பவர் என்பதே இதன் பொருளாகும்.